சரி, இதுதான் உங்களுடைய ஜாதகம் சார். சிம்ம லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம். ஸோ நடக்கும் திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் குரு தசை. எஸ், குரு தசை தானே. ஒரே ஒரு நிமிடம். ஆமா, குரு தசையில சனி புத்தி போகுதுங்க. சரிங்களா? சோ சனி எங்க உட்கார்ந்திருக்கார்? மூன்றாம் பாவகத்தில் சுக்கிரனோடு இணைந்து. ஓகேவா? சுக்கிரன் பதினாறு, சனி இருபத்தி ஒன்னு. சூப்பர். இப்ப நீங்க எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் இந்த சனி உங்களுக்கு ஆஹா ஓஹோ சூப்பரோ சூப்பர் டாப் கியர்ல போகும் அப்படிதான் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிதான் இருக்கு ஜாதகப்படியும் அப்படிதான் இருக்கு. அப்ப சனி புத்தியில திருமணமா? ஆமா, சனி புத்தியில தான் சார் திருமணம், அப்பதான் சார் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சரி, நீங்க துல்லியமா கேட்டீங்களா? துல்லியமா சொல்றேன். குரு புத்தி சனி எப்பயில இருந்து போகுது பாருங்க. குரு தசை சனி புத்தி எப்பயில இருந்து போகுது? செப்டம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ஏப்ரல் வரைக்கும் போகுது. ஓகேவா? சரி, அப்ப சனி புத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து போகுதுல்ல, அப்புறம் ஏன் திருமணம் பண்ணல? இவர் ஏன் அந்த கேள்வி கேட்டாரு? சனி புத்தியில தான் திருமணம்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நானும் அதான் சொல்றேன். ஜாதகத்தை படி பார்க்கும்போது எந்த ஒரு இது கட்டம் எதுவும் தெரியாம ஜாதகத்துல எதுவும் பார்க்காம கட்டத்தை பார்த்தா எஸ் சனி புத்தி போதா, அப்ப சனி புத்தியில தான் திருமணம், அப்புறம் ஏன் திருமணம் நடக்கல? ஸோ இந்த இடத்துல தான் கோச்சார கிரகத்தினுடைய தொடர்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பலன் நமக்கு நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம், அது நடக்காம போவதும் சரி, நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு விஷயம். இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குறது, திடீர்னு ஒரு லேண்ட் வந்திருக்கு சார் வாங்கி போடுங்களேன் சார் சொல்லி வாங்குவாங்க. அதுல திடீர்னு நடக்கும், நம்ம பிளான் பண்ணி வாங்குறது கிடையாது. வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரி. ஓகேவா? அது மாதிரி தான் இதுவும் ஒரு பாசிட்டிவா நடக்கிறது பதிலாக இங்க நெகட்டிவா நடக்குது நடக்குது. சனி உங்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஏழாம் பாவக அதிபதி சுக்கிரனோட வீட்டுல உட்கார்ந்துருக்கார். சுக்கிரனும் அங்க மூலத்திரிகோணம். ஸோ அதனால அதுவும் பலமா தான் நிக்குது. கன்ஃபார்ம் திருமணம் நடக்கணும். லவ் மேரேஜா இருந்தா இன்னும் சூப்பர், அப்படிதான் நடக்கணும், மனதிற்கு பிடித்த அப்படின்னு நடக்கணும். ஆனா இந்த இடத்தில் உங்களுக்கு சனியின் மூலமாக நடக்கக்கூடிய அந்த திருமணத்தை தடை செய்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோச்சார கேது. ஓகேவா? அப்ப ராகு கேது பெயர்ச்சி எதற்கு இம்பார்ட்டன்ட்? ராசிக்கா இம்பார்ட்டன்ட். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நல்லது தரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இவர் எனக்கு அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நீ போட்டு படுத்தி எடுத்துச்சே அப்படிம்பார். அப்ப இந்த இடத்துல மகர ராசிக்காரங்கள் அப்படிங்கிறத ஒரு ஒதுக்காம இவர் என்னமோ லக்னமா இருந்துட்டு போகுது, என்னமோ ராசியா இருந்துட்டு போகுது, இந்த துலா ராசியில சுக்கிரனோ சனியோ இருந்து சுக்கிர தசாபுத்தி சனியினுடைய தசாபுத்தி போனுச்சுன்னா அதனுடைய காரகத்துவங்கள் அடிவாங்கணும். இதுதான் விதி. இதுக்கு ராசி பலன் பார்க்க தேவையில்ல, லக்ன பலனும் பார்க்க தேவையில்ல. அப்ப அந்த வீட்டுல சனியினுடைய புத்தி போது அது திருமணத்தை கொடுக்கக்கூடியது, வேலை வாய்ப்பை குறிக்கக்கூடியது, அதெல்லாம் அடி வாங்கணும். அதான் அடி வாங்கியிருக்குது. சரி, அப்ப முடிஞ்சிச்சே, அப்ப இந்த காலகட்டம் நடக்குமா? எஸ், இந்த அக்டோபர் போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபருக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு ஓகே. சரி, அப்ப கொடுக்க வேண்டியதானே, அக்டோபர் முடிஞ்சு போச்சு, ஏப்ரல் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு, அப்ப இப்பவும் திருமணம் உண்டா? எஸ், உண்டு.
ஆனா ஏன் நடக்கல? இப்ப கோச்சார கிரகம் எங்க போயிடுச்சு? கோச்சார சனி எங்க நிக்கிறார்? மகர ராசி இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியில போட்டு அடி வாங்கிச்சு. இப்ப பாத சனிக்கு போயிட்டார். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல போய் அந்த பாவத்தை கெடுக்கிறார். அப்ப யோகம் இருந்தும் அதை நடைபெற விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்குது கோச்சார கிரகம். ஜாதகப்படி பாத்தீங்கன்னா சூப்பரான நல்ல ஜாதகமா இருக்குது, நல்ல மனைவி வரணும்னு விதியா இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் பாத்தீங்களா, திருமணம் ஏன் தடையா இருந்து, சுத்த ஜாதகமா இருந்து தடையாகுது, இதே மாதிரிதான். அப்புறம் ஏன் தடையாயிட்டு இருக்கு கோச்சார கிரகம்? அப்ப ஏன் சார் தடையாகும் இந்த வயதுலையும் இன்னமும் இதாயிட்டு இருக்குது? இதான் சார் கர்மாங்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் இருப்பாங்க. சுக்கிரதசை நடக்குதுமாங்க, பதினஞ்சு வருஷம் வேஸ்டா போச்சு சார் அப்படிம்பாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த கர்மா நம்மளை அந்த கோச்சார கிரகத்தின் மூலமாக அடி வாங்கிட்டே இருப்போம். கரெக்டா? இதுதான் தப்பு, சரிங்களா? சரி, இப்ப திருமணம் நடக்குமா நடக்காதா? நடக்கும். ஆனா மறுபடியும் அதே போலதான் கடக சிம்ம லக்னத்திற்கு சனி நண்பர் கிடையாது. மனதிற்கு பிடித்த சம்பவத்தை அவர் ஏற்படுத்த மாட்டார். ஆனா அவர் தான் திருமணத்திற்கான காரக கிரகம், சரிங்களா? ஆதிபத்திய கிரகம். அப்ப என்ன பண்ணுவார்? அந்த கேட்டகரியில தான் வரன் உண்டு. துல்லியமா புரிஞ்சிருச்சிங்களா? சோ இந்த அஸ்பெக்ட்ல பாருங்க, மேரேஜ் உண்டுங்க. நன்றி.